அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த சுத்த சன்மார்க்க நெறி விளக்கங்களை திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் சொற்பொழிவுகள் வாயிலாகவும் உரை நூல்கள் வாயிலாகவும் விளக்கம் செய்து வெளியிட்டிருந்தார்கள். அந்த வகையிலே தயா விசாரம் தொகுப்பு எண் 2இல் உள்ள அத்தியாயங்கள் அன்பர்களின் தகவலுக்காக இதுவரை 17 அத்தியாயங்கள் ஒலி வடிவிலே தரப்பட்டன. இன்றைக்கு 18வது அத்தியாயம் ஆட்டுக்கு வால் அளந்து வைத்திருக்கிறது. அதாவது கடந்த வாரத்தில் அதன் தொடர்ச்சி. நாள் 22/6/1980. சென்ற வாரம் ஆட்டுக்கு வால் அளந்து வைத்திருக்கிறது என்ற தலைப்பில் சில கருத்துக்களை அறிந்து கொண்டோம். அதன் தொடர்ச்சியாகவே இவ்வாரமும் அதே தலைப்பில் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளுவோம். ஆட்டுக்கு வால் என்பதை ஆடு ப்ளஸ் குவால் என பிரிக்கும்போது ஆடு என்பது இறைவனின் திருநடனத்தை குறிக்கிறது. இறைவனே நடராஜர் என்றனர். ஆடு என்பது ஆட்டம், நடனம் என்ற பொருளை உடையதால் நட சீக்குவல் டு நடனம், ராஜர் சீக்குவல் டு தலைவன், நடராஜர் என்ற பெயர் வழங்கப்பட்டது. இது வடமொழி சொல்லாகும். தமிழ் மொழியில் நடனம் என்பது கூத்து எனவும் ராஜர் என்பது பிரான் எனவும் வழங்கப்படும். எனவே நடராஜர் கூத்தபிரான் என சொல்லப்பட்டார். இறைவன் ஆணாகவே சொல்லப்பட்டார். ஏனெனில் உள்விளங்கும் ஆன்மஜோதி ஆண் கூறாகவும் அதைச் சூழ உருவாகும் தேகம் பெண் கூறாகவும் சொல்லப்படுகிறது. எனவே பெண்ணானாலும் ஆணானாலும் அவர்களுக்குள் உள் நின்று விளங்குவது ஆன்மஜோதி. அவ்வான்மஜோதியே கடவுள் தோன்றும் ஆண் கூறு ஆகும். புறத்தே உள்ள தேகம் பெண் கூறாகும். இதனால் ஆண் பெண் இருபாலரில் யார் முக்கியமானவர்? அல்லது ஆண் தோன்றியது முதலா, பெண் தோன்றியது முதலா? விதை முந்தியா, மரம் முந்தியா, கோழி முந்தியா, முட்டை முந்தியா என்னும் ஐயப்பாடுகள் தோன்றுகின்றன. ஆனால் அவற்றின் முடிவான தெளிவான விடை கிடைக்காமல் அப்படியே விட்டு விடுகின்றனர். ஆனால் அருள் நின்று நோக்கும்போது உண்மை விளங்குகிறது. பல கோடிக்கணக்கான ஆன்மாக்களுக்கு மனித பிறவி வழங்கப்படும் போது அணுநிலை ஆன்மஜோதியே ஆண் கூறாகவும் அதைச் சூழ உருவாகும் தேகம் ஆண் தேகமாகவும் பெண் தேகமாகவும் உருவாகிறது என்பதை அறிகிறோம்.
இறைவனின் திருவுருவை மனித வடிவில்தான் கூறினர். மனிதரைப் போலவே கண், மூக்கு போன்ற உறுப்புகளும் தோற்றமும் இறைவனுக்கு உண்டா எனில் இல்லை. இறைவன் ஜோதி வடிவானவன், தோற்ற மாற்றம் இல்லாதவன், அநாதிகாலம் முதல் இருந்தவன், இருக்கின்றவன், இருப்பவன். ஒவ்வொரு அணுவிலும் உள் நின்று விளங்குபவன். ஒன்றுமே இல்லாதது என்று சொல்லப்படும் வெற்று வெளியிலும் நிறைந்து இருப்பவன். அந்த இறைவனே அருட்பெரும் ஜோதியாகும். அந்த ஜோதியின் அருள் நடனம் ஆட்டம் எனவும், ஆட்டத்தால் இயக்கம் எனவும் ஏற்படுகிறது. இயக்கத்தால் ஐஞ்செயல்கள் நடைபெறுகின்றன. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் செயல்கள் இடைவிடாமல் நடைபெற்று கொண்டேயுள்ளன. சத்து சித்து ஆனந்தமாக இருக்கும் பரம்பொருள், சத்தாக என்றும் நிலையாக இருக்கும் ஜோதி, சித்து என்னும் ஐஞ்செயல்களாக ஐஞ்சக்திகளாக ஆனந்தம் இன்ப நடன விளைவாக விளங்குகின்றது. இந்த ஆனந்த நடனம் அண்ட வெளியிலும் நிறைவோடு முழு ஆற்றலோடு விளங்குகின்றது. ஒவ்வொரு சிறு அணுவுக்குள்ளும் இந்த ஆட்டம் நடைபெறுகிறது. அருட்ஜோதியின் அருட்சக்தியே அணுவின் மையப்பகுதியாக புரோட்டானாக விளங்குகின்றது. புரோட்டானை சுற்றி சூழ இருப்பது எலக்ட்ரானின் சுழற்சியே ஆகும். அந்த சுழற்சியாலேதான் புறச்செயல்கள் அனைத்தும் நடைபெறுகின்றன. வான்வெளியில் சூரிய ஜோதியே புரோட்டானாகவும் மற்ற கோள்கள் எலக்ட்ரானாகவும் விளங்குகின்றது. இக்கோள்கள் சூரியனான புரோட்டானை சுற்றி வருகின்றன. ஒளிவேகம் என்பது ஒரு நொடிக்கு 1,86,000 மைல் அல்லது 3 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். இத்தனை வேகத்தோடு சுழன்றாலும் அவை தன் பாதையில் நிலைமாறாமல் சுழல்வதும் இறைவனின் அருள் ஆற்றலேயாகும். சுழற்சியின் வேகத்தால் இயக்கங்கள் ஏற்படுகின்றன. அவ்வாறு ஒளிச்சிதறல் ஏற்பட்டதால் தான் நில உலகம் தோன்றியது எனவும் சொல்லப்படுகின்றது. அந்த ஒளிச்சிதறலே குளிர்ந்து நில உலகம் ஏற்பட்டது. பின் தீயின் ஆற்றலாலேதான் நீரும் உண்டானது. நெருப்பிலிருந்து நீர் எப்படி உண்டாகும் என்ற ஐயம் ஏற்படலாம். நெருப்பில் உள்ள சில வாயுக்களின் சேர்க்கையால் நீர் உண்டாகிறது. தற்போது அறிவியலில் ஹைட்ரஜன் என்னும் நீர் வாயுவும் ஆக்சிஜன் என்னும் பிராணவாயுவும் ஒன்று சேர்ந்து H2O தண்ணீர் உண்டாகிறது என கண்டுள்ளனர். ஆனால் இந்நிலை அநாதிகாலம் தொட்டே இருந்து வந்துள்ளது. இதன் பின் நீர் அணுவினின்று மண் கூறுகளும் தோன்றின.
நீரும் மண்ணும் உயிர் வாழ்விற்கு தேவையான எல்லா வசதிகளையும் கொடுத்து உதவுகிறது. மண்கூறு எங்கனும் நிரம்பிய ஒவ்வொரு அணுவுக்கும் எத்தனையோ தோற்ற மாற்றங்கள் சூழ்ந்து உருவாகி மறைந்துவிட்டன. இன்னும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மண் அணுவில் உள்ள உயிருக்கு ஓரறிவு இயல்பு உண்டானபோது அவை ஓரறிவு கொண்ட தாவர இனமாய் உருவானது. புல் பூண்டு போன்றவையாகும். புல் வகையிலும் அருகம்புல்லே முதலிடம் பெறுகிறது. பல கோடிக்கணக்கான காலமாக இவ்வித தோற்றமும் அழிவும் நிகழ்ந்து கொண்டே உள்ளன. பின் அவ்வான்ம அணுக்களுக்கு ஈரறிவு இயல் ஏற்பட்டபோது அதைச் சூழ உருவான தேகம் நீர்வாழ் புழு பூச்சி போன்றவையாகவும், மூன்றறிவு தன்மை ஏற்பட்டபோது கரையான் எறும்பு போன்ற சில உயிர்களாகவும், நான்காவது அறிவு அமையப்பெற்றபோது பறவைகளாகவும், ஐந்தாவது அறிவு ஏற்பட்டபோது ஆடு மாடு போன்ற விலங்கினங்களாகவும் தோற்றம் பெற்றன. முடிவில் ஆறாவது அறிவு விளக்கம் ஏற்பட்டபோது ஆன்ம அணுவைச் சூழ்ந்து மனித தேகம் தோன்றின. மனிதனில் ஆன்ம அணு சிரநடு சிற்றம்பலத்தை விளங்க அதன் அருட்சக்தியால் புற உடலும் உயிரும் உணர்வும் ஏற்பட்டு பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோகசக்தி அருட்சக்தியாக செயல்படச் செய்கின்றது. யோகசக்தி பெற்ற யோகிகள் சிலர் ஒளிநிலையை மூலாதாரத்திலிருந்து எழுப்பி சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா என்னும் 6 ஆதாரங்களையும் கடந்து மேல்நிலைக்குச் சென்றனர். இந்நிலையில் அவ்வொளியானது முதுகெலும்பு தொடரில் உள்ள குழாய் போன்ற பகுதியிலிருந்து மேல் நோக்கி செலுத்தி பல சக்திகளை பெற்றனர். அச்சக்திகளை கொண்டு சித்து வேலைகளைச் செய்து அதிலேயே மூழ்கி உண்மையான இன்ப வாழ்வை அடையாமல் போயினர். சுத்த சன்மார்க்கத்தின் அனுபவம் எல்லாம் கழுத்துக்கு மேல் தலையிடத்தை விளங்கும் அனுபவமாகும். அருட்பெரும் ஜோதியின் அருள் ஆற்றலே எல்லா இடங்களிலும் எல்லா பொருள்களிலும் என்றென்றும் இருந்து வந்தாலும் ஒரு ஆன்ம சிற்றணுவில் நிறை இயல்போடு வெளிப்பட்டு வள்ளலாராக தோன்றி அருட்பெரும் ஜோதி அனுபவத்தை வெளியாக்கியுள்ளது. திருவருட்பிரகாச வள்ளலார் தாம் பெற்ற இன்பத்தை எல்லோரும் பெறுவதற்காக காட்டிய நெறியே சுத்த சன்மார்க்கம் ஆகும். நம் ஆன்ம ஜோதியை சார்ந்து சத்விசாரத்தால் அடைந்து நிற்கும்போது பசி, தூக்கம், முதலியவை குறைகிறது. பசி குறைகிறது என்றால் அது நோய் என்பது அல்ல. பசி குறைந்தாலும் எவ்வித சோர்வும் இல்லாமல் ஒருவன் தன்னுடைய வேலைகளை செய்து வர வேண்டும். தூக்கம் இல்லாத போது விழிப்பு நிலையில் இருக்கிறோம். அவ்வாறு தூக்கம் குறைவதால் அடுத்த நாள் எவ்வித சோர்வும் தூக்கமும் இல்லாமல் இருக்க வேண்டும். இவ்வாறு நமது கடமைகளையும் செயல்களையும் செய்து கொண்டு எதிலும் பற்று கொள்ளாமல் தனியாக இருந்து வாழ்க்கை முறையை நடத்துவதால் மேலான பதவியை அடையலாம். இதனையே பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்று கூறுகிறார். வள்ளல் பெருமான் பெற்ற இந்த நிலையை நாம் அடைய முடியுமா என்னும் சந்தேகம் ஏற்படலாம். ஆனால் அந்த ஐயத்திற்கு இடமே இல்லை. சத்விசாரத்தாலும் ஒருமையுடன் கூடிய தியானத்தாலும் தயவோடு கூடிய வாழ்க்கை முறையை மேற்கொள்வதாலும் வள்ளலார் பெற்ற நிலையை நாம் நிச்சயமாக பெற முடியும். ஒரு கடவுளே அவராகவும் நாமாகவும் இருப்பது உண்மை. இதனால் இறை அனுபவம் சாத்தியமே. கண்டதை படித்தவன் பண்டிதன் ஆவான் என்பது ஒரு பழமொழி. கண்டதை என்றால் ஆனந்த விகடன் முதல் எல்லா கதை புத்தகங்களையும் படிப்பது அல்ல. கண்டதை = கண்டு ப்ளஸ் அதை படித்தவன் = உணர்ந்தவன். பண்டிதன் = பண்டு ப்ளஸ் இதன் ஆவான். நமக்குள்ளே விளங்கும் ஆன்ம ஜோதி இறைவனை கண்டு அதனையே சார்ந்து நிற்பவன் சிறந்த மனிதன் ஆவான் என்பது பொருள். அதையே சார்ந்து அதுவாகி நிற்கும்போது இறைவனும் நாமும் தானும் ஒன்றென அறிந்து பிற எல்லாவற்றிலும் அந்த இறைவனையே காணும் தன்மையை அடைகிறான். அப்பொழுது பற்றுகளெல்லாம் தவிர்க்கப்படுகிறது. சோர்வு, துன்பம் எல்லாம் நீக்கப்படுகின்றன. ஏதாவது கவலைகள், கொடிய நோய்கள் உண்டாகும் போது மருத்துவர்களும் கைவிட்ட நிலையில் மனிதன் இறைவனை வேண்டுகிறான். ஏழுமலையானை வேண்டிக் கொண்டேன், சுகம் பெற்றேன் என்று சொல்லுகின்றனர். வேண்டுதல் என்பது நம்பிக்கை. அவனுடைய நம்பிக்கை அவனை குணப்படுத்தியது. அணு அணுதோறும் நிறைந்துள்ள இறைவனை அறியும் அருட்பக்குவம் பெறாத காரணத்தால் நாம் பல துன்பங்களை அடைந்து வருகிறோம். அணுவினுள் விளங்கும் ஆற்றலை இப்பொழுது விஞ்ஞானிகள் அணுவை பிளந்து அறிந்தனர். ஆனால் எத்தனையோ காலங்களுக்கு முன் வாழ்ந்த ஔவை பிராட்டியார் அப்பொழுதே அணுவை பிளந்து 7 கடல்களையும் நுழைந்து விட்டார். அவர் திருக்குறளை பற்றி சொல்லும்போது அணுவை துளைத்தேள் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என பாடியுள்ளார். அணு என்பதும் ஓம் என்பதும் ஒரே பொருளுடையதாக உள்ளது. அணு என்பதை அ ப்ளஸ் இன் ப்ளஸ் உ எனவும் ஓம் என்பதை அ ப்ளஸ் உ ப்ளஸ் இம் எனவும் பிரிக்கலாம்.
இம் என்பது ஆன்மாவின் ஒளிநிலையை விளக்க வந்த எழுத்தாகும். இன் என்பது ஆறாவது அறிவு விளக்க அருட்சக்தியை விளக்குவதாகும். இரண்டும் ஒரே பொருளுடையதாக இருக்கிறது. எனவே அணுதோறும் ஜோதி வடிவில் நிறைந்துள்ள இறைவன் சத்து சித்து ஆனந்தமாக விளங்கி நம் எல்லோருடைய உள்ளத்திலும் விளங்குகின்றான். அந்த இறைவனை சார்ந்து அடைந்து தயவோடு கூடிய வாழ்வை மேற்கொண்டு உலக இன்பங்களில் ஈடுபட்டு மூழ்கி விடாது அகமிருந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அப்பொழுது ஆன்ம அணு அகஜோதியே உள்நின்று பெருகி உடலிலும் உயிரிலும் உணர்விலும் கலந்து நம்மை அனகமாக வாழ வைக்கிறது. ஆகவே அனாதியாய் அருட்பெரும் ஜோதியாய் உள்ள கடவுள் பிரபஞ்ச படைப்பு தொடக்கத்திலேயே அகண்ட வெளிநிறை ஒளியில் அணு அணுதோறும் இருந்து கொண்டு செயல்படலானார். அப்படி விளங்க வந்த அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அணு ஒவ்வொன்றுமே மனிதனின் உண்மை வடிவான ஆன்மாவாக விளங்குவனவாம். இக்கருத்தையே கல்லாடர் என்பவர் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றி மூத்த பழங்குடி மக்களாக நம் கடவுளான்ம வடிவை குறிப்பிட்டுள்ளார். கல் என்பது சாதாரண கல் அல்ல. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை இறை உண்மையை சுட்ட வந்த 1 முதல் 13 ஆகிய தமிழ் மெய் நிலையை உணர்த்துவதாகும். ஆகையால் நம் ஆன்ம கடவுள் அணுவடிவமே இந்த கல் என்பதாம். இப்படியான ஆன்மாக்களே பழங்குடி மக்கள் ஆம். இவர்கள் வாளோடு தோன்றினார்கள் என்பதன் கருத்து வாள் என்ற சொல் ஒளி என்ற பொருள் கொண்டதாய் இருப்பதால் நம் ஆன்ம அணு வடிவம் ஒளிமயமாய் திகழ்வதாக அறியலாகும். இந்த நம் ஆதி ஆன்ம ஜோதி அணு வடிவிலே முடிந்த ஆனந்தானுபவம் பெறுவதற்கு வேண்டிய எல்லா விதமான சக்தி சித்திகளையும் குவித்து அடக்கி வைத்துவிட்ட உண்மையை இன்று சுத்த சன்மார்க்க விளைவால் வெளிப்பட கண்டுகொள்ளுகிறோம். நம் ஆன்ம அணுவில் 7 கடல் அல்ல, அகண்ட பிரபஞ்ச இறை உண்மை முழுவதுமே அடக்கி வைக்கப்பட்டு இருக்கும் இயல்பை அறிகின்றோம். இக்கருத்தெல்லாம் உட்கொண்டு விளங்குவதுதான் ஆட்டுக்கு வால் அளந்து வைத்திருக்கிறது என்ற பழமொழியின் அனுபவ மெய்ப்பொருளாகும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.